07/2024க்கான Kerala lottery chart guessing பார்த்தலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு நம்ம சேனலுக்கு இப்போ தான் முத முத வரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா 861ன்னு இருக்குது. அது அப்படியே மார்ச் மாதம் 29ஆம் தேதி 618ன்னு சொல்லிட்டு இந்த 861 அப்படியே பாக்ஸ் பண்ணி ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து மே மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் தேதி 789 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது அப்படியே பாக்ஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 987 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து ஜூலை மாதம் 6ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 869ன்னு இருக்குது. இந்த 869 அப்படியே பாக்ஸில் வந்துச்சு அப்படின்னா 968 அப்படின்ற நம்பர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 968 அப்படின்ற நம்பர் வந்து 3D நம்பராக ஒரு நம்பரை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பிசி மட்டும் பார்த்திங்க அப்படின்னா 68 86 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள், வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3ல் பார்த்திங்க அப்படின்னா 968 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி மாதம் 10ஆம் தேதி 11ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 01 இருக்குது. இது அப்படியே மிங்கிள் பண்ணி ஜனவரி மாதம் 24ஆம் தேதி 091ன்னு சொல்லிட்டு இந்த 10 அப்படியே ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து மார்ச் மாதம் பார்த்திங்க அப்படின்னா 10 11ன்னு சொல்லியிருக்கு. இந்த 10 11 பார்த்திங்க அப்படின்னா 10 11ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 77ன்னு இருக்குது. இந்த 77ன்ற நம்பர் மார்ச் மாதம் 27ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 797ன்னு சொல்லிட்டு இந்த 77 அப்படியே எடுத்து ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து மே மாதம் 10ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 8 7ன்னு சொல்லியிருக்கு. இது பார்த்திங்க அப்படின்னா 987 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து 95, அடுத்து 95ன்னு சொல்லியிருக்கு. இந்த 95 வந்துச்சு அப்படின்னா ஏபிஎஸ்சிபிசியில் வந்து 95 59 அப்படின்ற நம்பர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 3ல் மேக் பண்ணும்போது 295 அப்படின்ற நம்பர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3ல் பார்த்திங்க அப்படின்னா 295 அப்படின்ற நம்பர் வந்து ஒரு நம்பராக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 227ன்னு சொல்லியிருக்கு மே மாதம் 23ஆம் தேதி. அதே ஜூலை மாதம் 23ஆம் தேதி 247 அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பர் அப்படியே பாக்ஸ் பண்ணி அடிச்சிட்டாங்க. அடுத்து 600க்கு அந்த நம்பர் அப்படியே பாக்ஸ் பண்ணி அடிச்சிட்டாங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா அப்படின்னா 638 683, அது பார்த்திங்க அப்படின்னா 368ன்னு சொல்லி ப்ளே பண்ணிட்டாங்க. அதே அந்த கிளாஸில் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 479ன்னு சொல்லியிருக்கு. 479 இந்த நம்பர் அப்படியே இறங்குச்சு அப்படின்னா 479 அப்படின்னு சொல்லி இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏபிஎஸ்சிபிஸில் 47 74 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம கொடுத்தக்கூடிய நம்பரில் பார்த்திங்க அப்படின்னா 538 அப்படின்ற நம்பர் வந்து நம்ம கொடுத்துருந்தோம் 3D நம்பரில். இது பார்த்திங்க அப்படின்னா ஏபிஎஸ்சிபிஸில் வந்து 38 அப்படின்ற நம்பர் பாஸ் ஆகிடுச்சு. ஏபிஎஸ்சிபிஸில் 38 அப்படின்ற நம்பர் வந்து சொல்லியிருந்தேன். ஆல் போர்டில் பார்த்திங்க அப்படின்னா 38 83 அப்படின்ற நம்பர் வந்து சொல்லியிருந்தேன். யாரெல்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்களும் தெரிந்து கொள்கிறோம். நான் சொல்கிறேன், நம்ம சேனலுக்கு வின்னிங் வருது, அதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். 538 அப்படின்ற நம்பர் 3 நம்பர் சொன்னேன், ஒரு நம்பரில் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து 3 நம்பர் வெற்றிக்கான நம்பரை பார்க்கலாம். ஏபிஎஸ்சிபிஸில் 38 அப்படின்ற நம்பர் வந்து யாரெல்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 449 அப்படின்னு சொல்லிட்டு மே மாதம் 19ஆம் தேதி 449ன்னு இருக்குது. அதுவே 494ன்னு சொல்லி ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து 775ன்னு சொல்லி மே மாதம் 17ஆம் தேதி இருக்குது. இது 757 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிடுவாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படி வந்துச்சு அப்புறம் 3ல் 757 அப்படின்ற நம்பரும் ஏபிஎஸ்சிபிஸில் 77 அப்படின்ற நம்பரும் இறங்கக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இறங்குச்சு அப்படின்னா ஏபிஎஸ்சிபிஸில் 77 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். 3ல் 757 அப்படின்ற நம்பர் வந்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 844ன்னு சொல்லியிருக்கு. இது 844 அடிச்சிட்டாங்க. அடுத்து 006ன்னு இருக்குது. அது 061ன்னு அடிச்சிட்டாங்க. அடுத்து 790ன்னு சொல்லியிருக்கு. இந்த நம்பர் அப்படியே இறங்குச்சு அப்படின்னா 907 அப்படின்ற நம்பர் வந்து வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 907 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏபிஎஸ்சிபிஸில் 9009 அப்படின்ற நம்பர் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்திங்க அப்படின்னா 49க்கு 49க்கு அப்படியே திருப்பி 94 வச்சுட்டாங்க. அடுத்து 84க்கு அப்படியே 84, அடுத்து 57ன்னு இருக்குது. இந்த 57 பார்த்திங்க அப்படின்னா ஏபிஎஸ்சிபிஸில் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. செப்பரேட்டாக பார்த்திங்க அப்படின்னா ஏசியில் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏசியில் வந்துச்சு அப்படின்னா பி போர்டு நமக்கு கிடைக்கும் நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 9 அப்படின்னா 597 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி மாதம் 29ஆம் தேதி 477, அடுத்து 772, அடுத்து 777ன்னு சொல்லி இறங்குக்கான வாய்ப்பு இருக்குது. 4 போர்டில் நாளைக்கு 7ன்ற நம்பர் கூட எடுத்து ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பரில் 777 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். மொத்தம் 3ல் எத்தனை நம்பர் கிடைக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். 777 அப்படின்ற நம்பரும், 597 அப்படின்ற நம்பரும், 907 அப்படின்ற நம்பரும், 757 அப்படின்ற நம்பரும், 479 அப்படின்ற நம்பரும், 295 அப்படின்ற நம்பரும், 968 அப்படின்ற நம்பர் கிடைக்கிது. நமக்கு ஆல் போர்டில் அதிகமாக நம்பர் கிடைக்கும் நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 7 அப்படின்றனால ஏபிஎஸ்சிபிஸில் ஏபிசி சிங்கிள் நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 7 அப்படின்ற நம்பர் கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஏபிஎஸ்சிபிஸில் 77 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த நாள் இனியாமை வாழ்த்துக்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் மொதல் மொதல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வாழ்க வளமுடன் நண்பா. நன்றிகள் பல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம பார்க்க போகிறது 29/07/2024க்கான Kerala lottery chart guessing பார்த்தலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு நம்ம சேனலுக்கு இப்போ தான் மொதல் மொதல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான கெஸிங் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்திங்க அப்படின்னா மார்ச் மாதம் 6ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 861ன்னு இருக்குது. அது அப்படியே மார்ச் மாதம் 29ஆம் தேதி 618ன்னு சொல்லிட்டு இந்த 861 அப்படியே பாக்ஸ் பண்ணி ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து மே மாதம் பார்த்திங்க அப்படின்னா 6ஆம் தேதி 789 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது அப்படியே பாக்ஸ் பண்ணி பார்த்திங்க அப்படின்னா 987 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிட்டாங்க.
அடுத்து ஜூலை மாதம் 6ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 869ன்னு இருக்குது. இந்த 869 அப்படியே பாக்ஸில் வந்துச்சு அப்படின்னா 968 அப்படின்ற நம்பர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 968 அப்படின்ற நம்பர் வந்து 3D நம்பராக ஒரு நம்பரை ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. பிசி மட்டும் பார்த்திங்க அப்படின்னா 68 86 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள், வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3ல் பார்த்திங்க அப்படின்னா 968 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி மாதம் 10ஆம் தேதி 11ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 01 இருக்குது. இதை அப்படியே மிங்கிள் பண்ணி ஜனவரி மாதம் 24ஆம் தேதி 091ன்னு சொல்லிட்டு இந்த 10 அப்படியே ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து மார்ச் மாதம் பார்த்திங்க அப்படின்னா 10 11ன்னு சொல்லியிருக்கு. இந்த 10 11 பார்த்திங்க அப்படின்னா 10 11ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 77ன்னு இருக்குது. இந்த 77ன்ற நம்பர் மார்ச் மாதம் 27ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 797ன்னு சொல்லிட்டு இந்த 77 அப்படியே எடுத்து ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து மே மாதம் 10ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 8 7ன்னு சொல்லியிருக்கு. இது பார்த்திங்க அப்படின்னா 987 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து 95, அடுத்து 95ன்னு சொல்லியிருக்கு. இந்த 95 வந்துச்சு அப்படின்னா ஏபிஎஸ்சிபிசியில் வந்து 95 59 அப்படின்ற நம்பர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 3ல் மேக் பண்ணும்போது 295 அப்படின்ற நம்பர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3ல் பார்த்திங்க அப்படின்னா 295 அப்படின்ற நம்பர் வந்து ஒரு நம்பராக நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 227ன்னு சொல்லியிருக்கு மே மாதம் 23ஆம் தேதி. அதே ஜூலை மாதம் 23ஆம் தேதி 247 அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பர் அப்படியே பாக்ஸ் பண்ணி அடிச்சிட்டாங்க. அடுத்து 600க்கு அந்த நம்பர் அப்படியே பாக்ஸ் பண்ணி அடிச்சிட்டாங்க. அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா அப்படின்னா 638 683, இது பார்த்திங்க அப்படின்னா 368ன்னு சொல்லி ப்ளே பண்ணிட்டாங்க. அதே அந்த கிளாஸில் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 479ன்னு சொல்லி இருக்குது. 479 இந்த நம்பர் அப்படியே இறங்குச்சு அப்படின்னா 479 அப்படின்னு சொல்லி இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏபிஎஸ்சிபிஸில் 47 74 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம கொடுத்தக்கூடிய நம்பரில் பார்த்திங்க அப்படின்னா 538 அப்படின்ற நம்பர் வந்து நம்ம கொடுத்தோம் 3D நம்பரில். இது பார்த்திங்க அப்படின்னா ஏபிஎஸ்சிபிஸில் வந்து 38 அப்படின்ற நம்பர் பாஸ் ஆயிடுச்சு. ஏபிஎஸ்சிபிஸில் 38 அப்படின்ற நம்பர் வந்து சொல்லியிருந்தேன். ஆல் போர்டில் பார்த்திங்க அப்படின்னா 38 83 அப்படின்ற நம்பர் சொல்லியிருந்தேன். யார் யாரெல்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்களும் தெரிந்து கொள்கிறோம். நான் சொல்கிறேன், நம்ம சேனலுக்கு வின்னிங் வருது, அதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். 538 அப்படின்ற நம்பர் 3 நம்பர் சொன்னேன், ஒரு நம்பரில் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து 3 நம்பர் வெற்றிக்கான நம்பரை பார்க்கலாம். ஏபிஎஸ்சிபிஸில் 38 அப்படின்ற நம்பர் வந்து யாரெல்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 449 அப்படின்னு சொல்லிட்டு மே மாதம் 19ஆம் தேதி 449 இருக்குது. அதுவே 494ன்னு சொல்லி ப்ளே பண்ணிட்டாங்க.
அடுத்து 775ன்னு சொல்லி மே மாதம் 17ஆம் தேதி இருக்குது. இது 757 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிடுவாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படி வந்துச்சு அப்புறம் 3ல் 757 அப்படின்ற நம்பரும் ஏபிஎஸ்சிபிஸில் 77 அப்படின்ற நம்பரும் இறங்கக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இறங்குச்சு அப்படின்னா ஏபிஎஸ்சிபிஸில் 77 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். 3ல் 757 அப்படின்ற நம்பர் வந்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 844ன்னு சொல்லியிருக்கு. இது 844 அடிச்சிட்டாங்க. அடுத்து 006 இருக்குது. இது 061 அடிச்சிட்டாங்க. அடுத்து 790ன்னு சொல்லியிருக்கு. இந்த நம்பர் அப்படியே இறங்குச்சு அப்படின்னா 907 அப்படின்ற நம்பர் வந்து வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 907 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள், வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏபிஎஸ்சிபிஸில் 9009 அப்படின்ற நம்பர் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்திங்க அப்படின்னா 49க்கு 49க்கு அப்படியே திருப்பி 94 வச்சுட்டாங்க. அடுத்து 84க்கு அப்படியே 84, அடுத்து 57ன்னு இருக்குது. இந்த 57 பார்த்திங்க அப்படின்னா ஏபிஎஸ்சிபிஸில் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. செப்பரேட்டாக பார்த்திங்க அப்படின்னா ஏசியில் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏசியில் வந்துச்சு அப்படின்னா பி போர்டு நமக்கு கிடைக்கும் நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 9 அப்படின்னா 597 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி மாதம் 29ஆம் தேதி 477, அடுத்து 772, அடுத்து 777ன்னு சொல்லி இறங்குக்கான வாய்ப்பு இருக்குது. 4 போர்டில் நாளைக்கு 7ன்ற நம்பர் கூட எடுத்து ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பரில் 777 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். மொத்தம் 3ல் எத்தனை நம்பர் கிடைக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். 777 அப்படின்ற நம்பரும், 597 அப்படின்ற நம்பரும், 907 அப்படின்ற நம்பரும், 757 அப்படின்ற நம்பரும், 479 அப்படின்ற நம்பரும், 295 அப்படின்ற நம்பரும், 968 அப்படின்ற நம்பர் கிடைக்கிது. நமக்கு ஆல் போர்டில் அதிகமாக நம்பர் கிடைக்கும் நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 7 அப்படின்றனால ஏபிஎஸ்சிபிஸில் ஏபிசி சிங்கிள் நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 7 அப்படின்ற நம்பர் கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஏபிஎஸ்சிபிஸில் 77 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி பெற வாழ்த்துக்கள். இன்னும் நாள் இனியாமை வாழ்த்துக்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் மொதல் மொதல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வாழ்க வளமுடன் நண்பா. நன்றிகள் பல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம பார்க்க போகிறது 29/07/2024க்கான Kerala lottery chart guessing பார்த்தலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு நம்ம சேனலுக்கு இப்போ தான் மொதல் மொதல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான கெஸிங் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா 861ன்னு இருக்குது. அது அப்படியே மார்ச் மாதம் 29ஆம் தேதி 618ன்னு சொல்லிட்டு இந்த 861 அப்படியே பாக்ஸ் பண்ணி ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து மே மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் தேதி 789 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது அப்படியே பாக்ஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 987 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து ஜூலை மாதம் 6ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 869ன்னு இருக்குது. இந்த 869 அப்படியே பாக்ஸில் வந்துச்சு அப்படின்னா 968 அப்படின்ற நம்பர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 968 அப்படின்ற நம்பர் வந்து 3D நம்பராக ஒரு நம்பர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பிசி மட்டும் பார்த்திங்க அப்படின்னா 6886 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள், வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3ல் பார்த்திங்க அப்படின்னா 968 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி மாதம் 10ஆம் தேதி 11ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 01 இருக்குது. இதை அப்படியே மிங்கிள் பண்ணி ஜனவரி மாதம் 24ஆம் தேதி 091ன்னு சொல்லிட்டு இந்த 10 அப்படியே ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து மார்ச் மாதம் பார்த்திங்க அப்படின்னா 10 11ன்னு சொல்லியிருக்கு. இந்த 10 11 பார்த்திங்க அப்படின்னா 10 11ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 77ன்னு இருக்குது. இந்த 77ன்ற நம்பர் மார்ச் மாதம் 27ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 797ன்னு சொல்லிட்டு இந்த 77 அப்படியே எடுத்து ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து மே மாதம் 10ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 8 7ன்னு சொல்லியிருக்கு. இது பார்த்திங்க அப்படின்னா 987 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து 95, அடுத்து 95ன்னு சொல்லியிருக்கு. இந்த 95 வந்துச்சு அப்படின்னா ஏபிஎஸ்சிபிஸில் வந்து 95 59 அப்படின்ற நம்பர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 3ல் மேக் பண்ணும்போது 295 அப்படின்ற நம்பர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், 3ல் பார்த்திங்க அப்படின்னா 295 அப்படின்ற நம்பர் வந்து ஒரு நம்பராக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 227ன்னு சொல்லியிருக்கு மே மாதம் 23ஆம் தேதி. அதே ஜூலை மாதம் 23ஆம் தேதி 247 அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பர் அப்படியே பாக்ஸ் பண்ணி அடிச்சிட்டாங்க. அடுத்து 600, 600க்கு அந்த நம்பர் அப்படியே பாக்ஸ் பண்ணி அடிச்சிட்டாங்க. அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா அப்படின்னா 638 683, அது பார்த்திங்க அப்படின்னா 368ன்னு சொல்லி ப்ளே பண்ணிட்டாங்க. அதே அந்த கிளாஸில் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 479ன்னு சொல்லி இருக்குது. 479 இந்த நம்பர் அப்படியே இறங்குச்சு அப்படின்னா 479 அப்படின்னு சொல்லி இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏபிஎஸ்சிபிஸில் 47 74 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொடுத்தக்கூடிய நம்பரில் பார்த்திங்க அப்படின்னா 538 அப்படின்ற நம்பர் வந்து நம்ம கொடுத்தோம் 3D நம்பரில். இது பார்த்திங்க அப்படின்னா ஏபிஎஸ்சிபிஸில் வந்து 38 அப்படின்ற நம்பர் பாஸ் ஆயிடுச்சு. ஏபிஎஸ்சிபிஸில் 38 அப்படின்ற நம்பர் வந்து சொல்லியிருந்தேன். ஆல் போர்டில் பார்த்திங்க அப்படின்னா 38 83 அப்படின்ற நம்பர் வந்து சொல்லியிருந்தேன். யாரெல்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் தெரிந்து கொள்கிறோம். நான் சொல்கிறேன், நம்ம சேனலுக்கு வின்னிங் வருது, அதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். 538 அப்படின்ற நம்பர் 3 நம்பர் சொன்னேன், ஒரு நம்பரில் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து 3 நம்பர் வெற்றிக்கான நம்பரை பார்க்கலாம். ஏபிஎஸ்சிபிஸில் 38 அப்படின்ற நம்பர் வந்து யாரெல்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 449 அப்படின்னு சொல்லிட்டு மே மாதம் 19ஆம் தேதி 449 இருக்குது. அதுவே 494ன்னு சொல்லி ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து 775ன்னு சொல்லி மே மாதம் 17ஆம் தேதி இருக்குது. இது 757 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிடுவாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், அப்படி வந்துச்சு அப்புறம் 3ல் 757 அப்படின்ற நம்பரும் ஏபிஎஸ்சிபிஸில் 77 அப்படின்ற நம்பரும் இறங்கக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இறங்குச்சு அப்படின்னா ஏபிஎஸ்சிபிஸில் 77 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். 3ல் 757 அப்படின்ற நம்பர் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 844ன்னு சொல்லியிருக்கு. இது 844 அடிச்சிட்டாங்க. அடுத்து 006 இருக்குது, இது 060ன்னு அடிச்சிட்டாங்க. அடுத்து 790ன்னு சொல்லியிருக்கு. இந்த நம்பர் அப்படியே இறங்குச்சு அப்படின்னா 907 அப்படின்ற நம்பர் வந்து வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், 907 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள், வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏபிஎஸ்சிபிஸில் 9009 அப்படின்ற நம்பர் ட்ரை பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்திங்க அப்படின்னா 49க்கு 49க்கு அப்படியே திருப்பி 94ன்னு வச்சுட்டாங்க. அடுத்து 84க்கு அப்படியே 84, அடுத்து 57ன்னு இருக்குது. இந்த 57 பார்த்திங்க அப்படின்னா ஏபிஏசிபிஸில் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. செப்பரேட்டாக பார்த்திங்க அப்படின்னா ஏசியில் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏசியில் வந்துச்சு அப்படின்னா பி போர்டு நமக்கு கிடைக்கும் நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 9 அப்படின்னா 597 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி மாதம் 29ஆம் தேதி 477, அடுத்து 772, அடுத்து 777ன்னு சொல்லி இறங்குக்கான வாய்ப்பு இருக்குது. நாலு போல் நாளைக்கு 7ன்ற நம்பர் கூட எடுத்து ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பரில் 777 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். மொத்தம் 3ல் எத்தனை நம்பர் கிடைக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். 777 அப்படின்ற நம்பரும், 597 அப்படின்ற நம்பரும், 907 அப்படின்ற நம்பரும், 757 அப்படின்ற நம்பரும், 479 அப்படின்ற நம்பரும், 295 அப்படின்ற நம்பரும், 968 அப்படின்ற நம்பர் கிடைக்கிது. நமக்கு ஆல் போர்டில் அதிகமாக நம்பர் கிடைக்கும் நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 7 அப்படின்றனால ஏபிஎஸ்சிபிஸில் ஏபிசி சிங்கிள் நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 7 அப்படின்ற நம்பர் கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஏபிஎஸ்சிபிஸில் 77 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலுக்கு இப்போ தான் மொதல் மொதல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வாழ்க வளமுடன் நண்பா. நன்றிகள் பல. பார்த்தாலும் ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு நம்ம சேனலுக்கு இப்போ தான் மொதல் மொதல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான கெஸிங் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்திங்க அப்படின்னா மார்ச் மாதம் 6ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 861ன்னு இருக்குது. அது அப்படியே மார்ச் மாதம் 29ஆம் தேதி 618ன்னு சொல்லிட்டு இந்த 861 அப்படியே பாக்ஸ் பண்ணி ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து மே மாதம் பார்த்திங்க அப்படின்னா 6ஆம் தேதி 789 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது அப்படியே பாக்ஸ் பண்ணி பார்த்திங்க அப்படின்னா 987 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து ஜூலை மாதம் 6ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 869ன்னு இருக்குது. இந்த 869 அப்படியே பாக்ஸில் வந்துச்சு அப்படின்னா 968 அப்படின்ற நம்பர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 968 அப்படின்ற நம்பர் வந்து 3D நம்பராக ஒரு நம்பரை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பிசி மட்டும் பார்த்திங்க அப்படின்னா 68 86 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள், வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3ல் பார்த்திங்க அப்படின்னா 968 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி மாதம் 10ஆம் தேதி 11ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 01 இருக்குது. இதை அப்படியே மிங்கிள் பண்ணி ஜனவரி மாதம் 24ஆம் தேதி 091ன்னு சொல்லிட்டு இந்த 10 அப்படியே ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து மார்ச் மாதம் பார்த்திங்க அப்படின்னா 10 11ன்னு சொல்லியிருக்கு. இந்த 10 11 பார்த்திங்க அப்படின்னா 10 11ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 77ன்னு இருக்குது. இந்த 77ன்ற நம்பர் மார்ச் மாதம் 27ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 797ன்னு சொல்லிட்டு இந்த 77 அப்படியே எடுத்து ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து மே மாதம் 10ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 8 7ன்னு சொல்லியிருக்கு. இது பார்த்திங்க அப்படின்னா 987 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து 95 அடுத்து 95ன்னு சொல்லியிருக்கு. இந்த 95 வந்துச்சு அப்படின்னா ஏபிஎஸ்சிபிஸில் வந்து 95 59 அப்படின்ற நம்பர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 3ல் மேக் பண்ணும்போது 295 அப்படின்ற நம்பர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3ல் பார்த்திங்க அப்படின்னா 295 அப்படின்ற நம்பர் வந்து ஒரு நம்பராக நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 227ன்னு சொல்லியிருக்கு மே மாதம் 23ஆம் தேதி. அதே ஜூலை மாதம் 23ஆம் தேதி 247 அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பர் அப்படியே பாக்ஸ் பண்ணி அடிச்சிட்டாங்க. அடுத்து 600க்கு அந்த நம்பர் அப்படியே பாக்ஸ் பண்ணி அடிச்சிட்டாங்க. அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா அப்படின்னா 638ன்ற 683, அது பார்த்திங்க அப்படின்னா 368ன்னு சொல்லி ப்ளே பண்ணிட்டாங்க. அதே அந்த கிளாஸில் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 479ன்னு சொல்லி இருக்குது. 479 இந்த நம்பர் அப்படியே இறங்குச்சு அப்படின்னா 479 அப்படின்னு சொல்லி இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏபிஎஸ்சிபிஸில் 47 74 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம கொடுத்தக்கூடிய நம்பரில் பார்த்திங்க அப்படின்னா 538 அப்படின்ற நம்பர் வந்து நம்ம கொடுத்தோம் 3D நம்பரில். இது பார்த்திங்க அப்படின்னா ஏபிஎஸ்சிபிஸில் வந்து 38 அப்படின்ற நம்பர் பாஸ் ஆயிடுச்சு. ஏபிஎஸ்சிபிஸில் 38 அப்படின்ற நம்பர் வந்து சொல்லியிருந்தேன். ஆல் போர்டில் பார்த்திங்க அப்படின்னா 38 83 அப்படின்ற நம்பர் வந்து சொல்லியிருந்தேன். யாரெல்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்களும் தெரிந்து கொள்கிறோம். நான் சொல்கிறேன், நம்ம சேனலுக்கு வின்னிங் வருது, அதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். 538 அப்படின்ற நம்பர் 3 நம்பர் சொன்னேன், ஒரு நம்பரில் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து 3 நம்பர் வெற்றிக்கான நம்பரை பார்க்கலாம். ஏபிஎஸ்சிபிஸில் 38 அப்படின்ற நம்பர் வந்து யாரெல்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 449 அப்படின்னு சொல்லிட்டு மே மாதம் 19ஆம் தேதி 449ன்னு இருக்குது. அதுவே 494ன்னு சொல்லி ப்ளே பண்ணிட்டாங்க. அடுத்து 775ன்னு சொல்லி மே மாதம் 17ஆம் தேதி இருக்குது. இது 757 அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிடுவாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பரில் 777 அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள்.